இந்த ஜெனசிஸ் உடைய ரொம்ப பியூட்டிஃபுல்லான இந்த ஆதியாகம புஸ்தகத்துல ரொம்ப ரொம்ப வினோதமான விசேஷமான எந்த புஸ்தகத்திலும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த historical time line of Genesis, அதாவது ஆதியாகமத்தினுடைய சரித்திர நாளேடு, சரித்திர காலத்தை நீங்கள் பார்ப்பீங்களானா எந்த புஸ்தகத்திலும் இல்லாத ஒரு விசேஷத்தன்மை இந்த ஆதியாகமத்திலே இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த ஆதியாகம புஸ்தகத்தில் எழுதப்பட்ட எல்லா சம்பவங்களும் மோசேயின் பிறப்புக்கு கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த சம்பவங்கள் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. இப்போ இந்த புஸ்தகத்தினுடைய கால அளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தா, அதாவது நீங்க ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்துல வந்து உலகத்தின் சிருஷ்டிப்பு, மனிதனுடைய சிருஷ்டிப்பை பற்றி நம்ம ஆரம்பிக்கிறோம். அங்கிருந்து ஹிஸ்டரி அப்படியே மூவ் பண்ணி நோவா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, கடைசியில யோசேப்பு வரைக்கும் கொண்டு போய் முடியுது 50ஆம் அதிகாரத்துல. இப்போ ஒரு நீண்ட காலத்தை வந்து இந்த ஆதியாகமம் வந்து நம்மோடு வந்து பயணித்து வருகிறது. இதுல ரொம்ப ஆச்சரியம் என்ன தெரியுமா? வேதத்துல உள்ள 66 புஸ்தகங்கள்ல 65 புஸ்தகம், அதாவது ஆதியாகமத்துக்கு அடுத்ததுல இருந்து யாத்ராகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் இருக்கிற 65 புஸ்தகங்கள் அதனுடைய கால அளவை பார்க்கிலும் ஆதியாகமம் என்ற ஒரே புஸ்தகத்தினுடைய கால அளவு அதை விட பெரியது. உதாரணமா நான் சொல்லணும்னா, பைபிளுடைய மொத்த ரெக்கார்டட் ஹிஸ்டரி ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் உள்ள ரெக்கார்டட் ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா 4100 ஆண்டுகள் என்று கணக்கு பார்க்கிறாங்க. 4100 இயர்ஸ் என்று கணக்கு சொல்லுகிறாங்க. இந்த 4100 ஆண்டுகளினுடைய வேத கால அளவுல வந்து ஆதியாகமம் மாத்திரம் வந்து 2286 வருடங்களுடைய சரித்திரத்தை அதுல உள்ளடக்கி வச்சிருக்கு. 2286 வருடங்களின் சரித்திரத்தை அதற்குள்ள உள்ளடக்கி வைத்திருக்கிறது. இந்த யாத்ராகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் வாசித்தீங்கன்னா அது வந்து 1814 ஆண்டுகளுடைய சரித்திரத்தை உள்ளடக்கி வைத்திருக்கிறது. இன்னொரு விதமா சொல்லுவீங்களானா, இந்த வேதத்திலேயே நீண்ட சரித்திர காலத்தை தனக்குள்ளே உள்ளடக்கி வைத்திருக்கிற ஒரே புஸ்தகம் உண்டானா அது ஆதியாகமம் மாத்திரம்தான். ரொம்ப விசேஷித்த தன்மை உள்ளது. இதுலேயும் இந்த முதல் 11 அதிகாரங்கள் இருக்கு பாத்தீங்களா, 1 to 11, இந்த அதிகாரங்கள்ல ஏறத்தாழ உலக சரித்திரத்தின் 2000 ஆண்டுகள் வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப விசேஷத்த தன்மை இந்த ஆதியாகம புஸ்தகத்திற்கு உண்டு. இதுதான் முதல் புஸ்தகமாக நாம் வாசிக்க போறோம் இன்றைக்கு. இது நம்ம படிக்கும்போது நம்ம இதை ஒவ்வொன்றா நம்ம கற்றுக்கொள்ளலாம். நீங்க அதை பார்க்கும்போது உங்களுக்கு அது புரியும் நான் நினைக்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.